நேற்று இந்த வாட்டர் மிலான் கடையில் வாங்கும் போதே எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒரு வாக்குவாதத்தில் தான் வாங்கிட்டு வந்தோம். நான் சொன்னேன், இந்த நாட்டுக்காய் இப்போ சீசனில் டேஸ்ட் நல்லா இருக்காது, நம்ம ஹைப்ரிட் வாங்கலான்னு. நம்ம எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக தானே அங்கேருந்து பதில் வரும். அதுக்கப்புறம் எப்படியோ இந்த வாட்டர் மிலானே வாங்கிட்டு வந்துட்டோம். கட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ஆனால் நம்ம அதை ஒத்துக்குவோமா, என்ன தான் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னே சொல்லி மெயின்டைன் பண்ணிட்டேன். ஆனால் அந்த முழு பழத்தையும் அன்றைக்கே மதியத்துக்கு மேலே கட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். எங்களுக்கு பாதி கட் பண்ணி சாப்பிட்டுட்டு மிச்ச பாதியை வந்து குட்டீஸ்க்கு வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் ஆட்டு போட்டு வச்சுட்டேன். ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவங்க குடிச்சுக்குவாங்கன்னு. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த த்ரெட் மாதிரி இருக்கிற கர்டன் வந்து நம்ம ஹாலில் போட்டிருந்தாலும் அது ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாடலில் வேறு கலரில் கிச்சனில் இருக்க ஸ்டோர் ரூமுக்கும் அதை வந்து போட்டு விட்டுட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ எங்கள் வீட்டில் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி இந்த பல்லு விழுற சீசனாக இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஆடுற பல்ல நூலை கட்டி அதை எடுக்கிறதே பெரிய போராட்டமாக தான் இருக்குது. நேற்று சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்ததும் பாட்டி வீட்டுக்கு போகிறேன்னு ஒரே அடம், அங்கே கிளம்பி போயிட்டாங்க. அங்கே கிளம்புனதும் ஆடி வெள்ளிக்கிழமைனால வெளியில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டுட்டு நைட்டு டின்னருக்கு தோசைக்கு சைட் டிஷ்ஷாக கேப்சிகம் சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கேப்சிகம், தேங்காய், கொத்தமல்லி இது எல்லாத்தையும் வதக்கி அரைச்சிட்டோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.